வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. நான் தற்போது எனது வலையொலி ஊடாக கனடாவில் ஆண்டுதோறும் இடம்பெறுகின்ற தமிழர் பெருவிழா நிகழ்வை பற்றித்தான் எனது வலையொலி ஊடாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த நிகழ்வு இந்த முறை வந்து பல குழப்பங்கள், பல விமர்சனங்கள் உள்ளாக்கப்பட்டு அந்த நிகழ்வு ஓரளவு நடந்து முடிந்திருக்கிறது என்றும் கூறலாம். சில சில நேரங்களில் குழப்பங்களையும் ஏற்படுத்தி அந்த நிகழ்வு இந்த ஆண்டு நிறைவு பெற்றிருக்கிறது. மக்களின் வருகையை பார்ப்போமாக இருந்தால் மக்கள் ஓரளவு அந்த இடத்துல வருகை தந்திருக்கிறார் என்பது அங்கே திட்ட தெளிவாக தெரிகிறது. காரணம் வந்து சில குழப்பங்கள் இருந்தாலும் கூட அந்த இடத்தில் மக்கள் அந்த இடத்தை வந்து கூடியிருக்கிறார்கள் என்பது கொஞ்சம் தெளிவாக தெரிகின்றது. வருடம் ஒவ்வொரு முறையும் வர்த்தகர்கள் அங்கே தங்களோட வியாபார நிலையங்களை போட்டு தமது வியாபாரங்களை முன்னெடுப்பது வழமை. இந்த ஆண்டும் வர்த்தக நிலையங்கள் அங்கே ஓரளவு காணக்கூடியதாக இருந்திருக்கிறது. ஆனால் இதில் வந்து முக்கியமாக பெரும் பெரும் சில வர்த்தக நிலையங்கள் அந்த இடத்திலே பகிஷ்கரிப்பு செய்திருக்கிறார் என்பதையும் உணரக்கூடியதாக இருக்கிறது. நான் உதாரணத்துக்கு வந்து ஒரு இடத்த பிழை நடக்குது என்று சொன்னால் ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்துதான் அதை புறக்கணிக்க வேண்டும். ஆகிய நாங்கள் அந்த வர்த்தக நிலையங்களையும் பகிஷ்கரிப்பு செய்துதான் இந்த ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடும் போது அந்த இடம் வெற்றியடையும். இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது அங்கே வர்த்தகர்களும் கூட இதுக்கு ஆதரவாக இருக்கிறதா அதுக்கு ஆதரவாக இருக்கிறதா என்பது ரெண்டும் கெட்ட நிலையிலேயும் அவர்களையும் இந்த இடத்திலே காணக்கூடியதாக இருந்தது. அந்த கனடாவை பொறுத்தளவில் பல லட்சக்கணக்கான தமிழர்கள் உள்ளடக்கிய ஒரு பகுதியில்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்வை நடத்தியவர்கள் வந்து ஸ்ரீலங்கா சென்று ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அங்கே ஈடுபட்டதன் காரணமாகத்தான் இங்கே உள்ள சில தமிழர்கள் ஒன்று சேர்ந்து அவர பேரணிக்கு, அதாவது வந்து இந்த நிகழ்வுகளை புறக்கணிக்க வேணும் என்று சொல்லி இந்த இடத்துல அவர்கள் தங்களோட ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து இருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் வந்து முன்னெடுத்தவர்கள் வந்து ஓரளவு குறைந்த மக்களைத்தான் அந்த இடத்தை காணக்கூடியதாகவும் இருந்தது. பட்டு அழிக்கப்பட்ட இனம் என்ற ரீதியில் கனடாவில் கூட கனடா அரசாங்கம் கூட அதுக்கான ஆதரவையும் வழங்கி அதுக்கான ஒரு தூபியையும் கூட அங்கே கட்டுறதுக்காக தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இவர்கள் போய் அந்த இடத்தை ஏன் அவர்களை சந்தித்தார்கள், என்னத்துக்காக இதுகளை முன்னெடுத்தார்கள் என்ற காரணங்களுக்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்ட பேரணிக்கான முன்னெடுப்புகளும் இந்த இடத்திலே ஒழுங்கு செய்யப்பட்டதாக எனக்கு தெரிகிறது. ஒவ்வொரு ஆண்டும் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி இடம்பெறுகின்ற தமிழர் திருவிழா இந்த முறை குழப்பங்களில் முடிவடையும் போது தமிழர்களுடைய ஒற்றுமையும் இந்த இடத்துல பாதிக்கப்படும் என்பதையும் உணரக்கூடியதாக இருக்கிறது. அதாவது வந்து இது வந்து ஒரு சிறிய முற்றுப்புள்ளியில் ஆரம்பிக்கிறது. இது பெரிய ஒரு காலப்போக்கில் இது பெரிய ஒரு விரிசல்களை ஏற்படுத்தி தமிழர்களுக்குள்ளே எமக்குள்ளே நிறைய பிளவுகளை பிற்காலங்களில் கொண்டு வரத்துக்கான ஒரு வழியையும் இந்த இடம் அமைத்திருக்கிறது என்பது எனது கருத்தினூடாக தெரிகின்றது. இதுக்கான கேள்விக்குரிய இவர்கள் எப்படித்தான் இனி வரும் காலங்களில் சரி செய்ய போறார்கள் என்பதையும் தெரியவில்லை. வந்து இந்த நிகழ்வு நடக்க முதல் வந்து இந்த இது சார்ந்த விஷயங்களை இவர்கள் ஒரு அளவும் கலந்து ஆலோசித்து இதுகளில் பிழை இருக்கிறது, இந்த தவறுகளை நாங்கள் விட்டது பிழைதான் என்று இரு பக்கமும் அதை கதைச்சு அதுக்கான ஒரு தீர்வை அங்கே ஏற்படுத்தி இருந்தார்களாக இருந்திருந்தால் உண்மையிலே இந்த நிகழ்வு எங்களுக்கு ஒரு வெற்றியை அடைந்திருக்கும். அந்த வகையில் இரு பக்கமும் வந்து இதை ஏற்றுக்கொள்ளாத பக்குவத்தாலே இன்றைக்கு வந்து தமிழர்களுக்குள்ளே பிளவுகளை ஏற்படுத்தி எங்களோட சமுதாயம் வந்து இரண்டாக பிளவுபட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து உண்மையில் வந்து வீடு இரண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பதைப் போல அதைத்தான் இன்று கனடாவாழ் ஈழத்தமிழர்களாலே அங்கே அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. ஈழத்தமிழர்கள் என்பது தவறென்று நினைக்கிறேன். ஒரு சில அரசியல்வாதிகளும் சரி, ஒரு சில சமூகம் சார்ந்தவர்களும் சரி, உண்மையில் வந்து இந்த விடயத்தை வந்து ஒழுங்கான முறையில் அவர்கள் அவர்களோட கதைச்சு நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னுக்கு இதுக்கு ஒரு தீர்வை கண்டிருந்தால் இன்றைக்கு எமது தமிழின சமூகம் வந்து ஒரு வெற்றியை அடைந்திருக்கும். எனது தனிப்பட்ட பார்வையின் அடிப்படையில் தான் எனது வலையொலி ஊடாக எனக்கு தெரிந்ததும் என்ற அனுபவத்தை கொண்டும் உங்களோடு நான் இதில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இதில் சில கருத்துக்கள் எனது கருத்துக்களில் கூட தவறு இருக்கலாம். அந்த தவறுகள் இருக்கும் பட்சத்தில் எனது வலையொலி பக்கத்தில் கருத்து பகுதியில் உங்களோட கருத்துக்களையும் முன்வைக்கலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் வந்து ஒரு தமிழின பற்றென்ற ரீதியில் எனக்கும் இன்றைய நிகழ்வுகளை பார்க்கும்போது ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் இப்படி நாங்கள் செயல்படுறோம் என்பதிலே எனக்கும் ஒரு கேள்வி இருந்தது, ஒரு ஐயம் இருந்தது. அதைத்தான் எனது வலையொலி ஊடாகவும் என்னை நேசிக்கும் எனது பார்வையாளர்களுக்காகவும் இதை பகிர்ந்து கொள்கின்றேன். மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நல்ல விடயங்களோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.